ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வெஜிடேரியன் ஃபுட் நமக்கு எந்த அளவுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது, அதில் இருக்க விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே எந்த அளவுக்கு நம்மளை ரொம்ப ஒரு ரிச் சோர்ஸ் ஆஃப் வைப்ரண்ட் எனர்ஜியை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். யானைகள் வந்து பொதுவாக பலத்துக்கு அடையாளமாக சொல்லுவாங்க. இந்த யானைகள் கன கால ரொம்ப அரசர்கள் காலத்தெல்லாம் இதை என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த யானையை வச்சு தான் வந்து ஒரு நிறைய பெரிய பெரிய ஸ்டோன்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து கோவில் கட்டுறது, அந்த மாதிரி மாளிகைகள் கட்டுறது, அதுக்கெல்லாம் இந்த யானை தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த யானை அந்த யானைகள் வந்து அதிகம் சாப்பிட்ற அந்த வெஜிடேரியன் ஃபுட்டில் உயிர் சக்தி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கிறதுனால தான் இதை நான் மென்ஷன் பண்ணேன். நம்ம உணவுகள் எடுத்துக்கிட்டே வந்து அதில் இருக்க உயிர் சக்தியை நம்ம உடம்புக்குள்ளே கன்சியூம் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக அப்படிங்கிறதுக்காக தான் அதை சாப்பிட்றோம். தூங்கும் போது கொஞ்சம் கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இந்த மாதிரி வெஜிடேரியன், அப்புறம் உயிரூட்டப்பட்ட, அதாவது உயிரூட்டப்பட்டன்னா முளைக்கட்டிய உணவு தானியங்களில் இது வந்து அதிகமாக கிடைக்கும். அந்த மாதிரி ஃபுட்டை நம்ம எடுத்துக்கும் போது நம்ம உடம்பு எப்போவுமே ஒரு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அதனால தான் இதை சொன்னேன். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பச்சை பயிறு. இந்த பச்சை பயிரை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு தண்ணியில் காலையில் வடிகட்டிட்டு ஒரு காட்டன் துணியில் இதை ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் கவுத்து வச்சோன்னா இந்த மாதிரி முளை கட்டிடுங்க. கண்டிப்பாக ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கொடுத்தா போதும். இந்த மாதிரி நிறைய சக்திகள் வாய்ந்த முளைக்கட்டிய தானியங்கள் நமக்கு ஈஸியாக வீட்டிலையே கிடச்சிடும். இதை கர்ப்பிணி பெண்கள் உணவுகளில் எடுத்துக்கும் போது வயிற்றுக்குள்ளே இருக்க குழந்தைகளுக்கு ஆரோக்கியமும் அழகும் கொடுக்குங்க. இதில் வந்து அழகு கொடுக்குற கண்டென்ட் நிறைய இருக்குது, அதனால தான் சொன்னேன். நெக்ஸ்ட்டு வந்து நடக்கிற குழந்தைங்களுக்கு நிறைய சக்தி தேவைப்படும். அந்த டைமில் நம்ம முளைக்கட்டிய தானியங்களை அவங்களுக்கு சிறு வயதிலே பழக்கும்போது அவங்களுக்கு உடலுக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட், விட்டமின்ஸ், மினரல்ஸ், அப்புறம் ஹார்மோன் பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கு உதவுது. அப்புறம் நம்ம வந்து உடம்பை வந்து ரொம்ப டயட் டயட்டில் வச்சுக்கிட்டு ரொம்ப ஃபிட் அண்ட் ஸ்லிம்மாக இருக்கணும், கெட்ட கொழுப்புகள் இல்லாமல் நல்ல கொழுப்புகள் மட்டுமே வச்சுட்டு எப்போவும் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி உடற்பயிற்சிகள் செய்கிறவங்களும் நம்ம முளைக்கட்டிய உணவான இந்த பச்சை பயிரை எடுத்துக்கும் போது நமக்கு அதில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட் இன்ஸ்டன்ட் எனர்ஜியை கொடுத்து உடம்பை எப்போவும் ஒரு எனர்ஜெட்டிக்காக ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க. அதாவது விளையாட்டு வீரர்கள் வந்து இன்ஸ்டன்ட் ஸ்டாமினா வேணும் அப்படின்றதுக்காக முளைக்கட்டிய உணவு தானியங்களை நிறைய எடுத்துப்பாங்க. அந்த வகையில் பாசிப்பயிறு அவங்க உண உணவுகளில் அடிக்கடி சேர்த்துக்கும் போது அவங்களுக்கு இன்ஸ்டன்ட் ஸ்டாமினா கிடச்சி எனர்ஜெட்டிக் எவ்வளோ ஓடுவாங்க அதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைமில் கூட உடம்பு எப்போவுமே ஒரு ஃப்ரெஷ்ஷாக எனர்ஜெட்டிக்காக மெயின்டைன் ஆகிறதுக்கு இந்த முளைக்கட்டிய தானியங்கள் நமக்கு நிறைய உதவி பண்ணுதுங்க. அடுத்ததான் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பெண்கள் எல்லாருக்குமே பிடிச்சது, ஆண்களுக்கும் பிடிச்ச விஷயமா இப்போ இருக்கிறது வந்து அழகு தாங்க. சருமம் எப்போவும் பளபளப்பாக அழகாக ஃப்ரெஷ்ஷாக ஸ்கின் ஸ்கின் ஒயிட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாருக்குமே பொதுவான ஒரு விஷயம் தாங்க. அதுக்காக நம்ம நிறைய ரெமெடிஸை ட்ரை பண்ணுவோம், ஃபாலோ பண்ணுவோம். ஸோ அந்த வகையில் நான்லாம் நிறைய யூஸ் பண்ண ஒரே விஷயம் பச்சை பயிறு அப்படின்னா அதை ஊற வச்சு ஃபஸ்ட்டு ஃபேஸ் பேக் போடுறதாங்க. அந்த மாதிரி ஃபேஸ் பேக் போடும்போது முகம் ரொம்ப க்ளோவிங்காக அழகாக யங்காக இருக்கும். அது நேச்சுரலாக கிடைக்கிறதுனால அந்த எந்த கெமிக்கல்ஸ்லையுமே கிடைக்காத அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ் நமக்கு முகத்தில் எப்போவுமே அழகாக மின்னிட்டே இருக்குங்க. இந்த தோல் மின்னிட்டே இருக்கும், பளபளன்னு இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதெல்லாம் வந்து இந்த பச்சை பயிரை ஃபேஸ் பேக்காக போடும்போதும் கிடைக்கும். இந்த மாதிரி இன்டேக்காக முளைக்கட்டின தானியங்களாக இந்த பச்சை பயிரை எடுத்துக்கும் போது நமக்கு நிறைய கிடைக்குதுங்க. இது ம தயிரோடு சேர்த்து நம்ம ஃபேஸ் பேக் போட்டோம்னா முகம் இந்த அளவுக்கு ரொம்ப அழகாக ஸ்கின் மென்னிட்டே இருக்குங்க. அடுத்ததாக அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இதில் வந்து அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த அயன் கண்டென்ட் என்ன பண்ணும் அப்படின்றது எல்லாருக்குமே பொதுவாக தெரியும். இப்போ இருக்க எல்லாருமே எஜுகேட்டட் தான். ஸோ இந்த விஷயங்கள் எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம ஒரு மாமாக இருக்கோம் அப்படின்னும் போது குழந்தைகளுக்கு இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் சொல்லி நம்ம அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க அதை ரொம்ப ரசித்து ருசிச்சு ஜா ஜாய்ஃபுல்லாக சாப்பிடுவாங்க. அதுக்காக சொல்கிறேன். இதில் இருக்க இரும்பு சத்து வந்து முடி வளர்ச்சியை அழகாக அடர்த்தியாக மாற்றுதுங்க. ஸோ அதனால் என்ன ஆகும்னா நம்ம முடி ஸ்ட்ரென்த்தாகவும் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்கும். ஒரு முடி ஒரு பர்சனுக்கு எவ்வளோ அழகு அப்படிங்கிறது அந்த ஹேர் ஸ்டைல் நம்ம பண்ணும்போது தான் நமக்கே தெரியும். ஓ, நம்ம இதெல்லாம் பண்ணும்போது தான் நம்ம இவ்வளோ அழகாக இருக்கோம், இந்த ஹேர் ஸ்டைல் இவ்வளோ அழகு கொடுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த வகையில் பச்சை பயிறு இவ்வளோ நன்மைகள் நமக்கு செய்யுது. அதுக்கடுத்து நான் யூஸ் பண்ண போகிற இன்னொரு இன்க்ரீடியன்ட் வந்து நாட்டு சக்கரை. இந்த நாட்டு சக்கரை வந்து என்னடா இது நாட்டு சர்க்கரையை பற்றி என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்லாம் நீங்கள் சொல்ல வேண்டாம். நாட்டு சக்கரையில் கலோரிஸ் ரொம்ப கம்மிங்க. அதனால் இதில் செய்கிற ஸ்வீட்டை நம்ம எடுத்துக்கும் போது உடல் எடை வந்து சீராக இருக்கும். அதிகமான குண்டாக இருக்கவங்க கூட இதை எடுத்துக்கும் போது உடல் சீரான ஒரு உடல் எடையை கண்டிப்பாக அடைவாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் பச்சை பயிர் வந்து ஒரு குளிர்ச்சியான பொருள். இது வந்து அந்த சளி இருமல் எதுவாக இருந்தாலும் அந்த மெடிசனில் யூஸ் பண்ணுறது கூட நாட்டு சர்க்கரையை வந்து சித்தா அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. அதை தான் நான் இங்கேயும் யூஸ் பண்ணுறதுனால பச்சை பயிரோட குளிர்ச்சி தன்மையும் இதுவும் சேரும்போது நமக்கு அந்த குளிர்ச்சி இல்லாமல் பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ தைரியமாக நம்மளால் இந்த நாட்டு சர்க்கரையை கன்சியூம் பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் நாட்டு சர்க்கரையோட டேஸ்ட் வந்து சாதா சர்க்கரையோட இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த வகையில் தான் இந்த டிஷ் வந்து இப்போ இருக்க போகுது. இந்த நாட்டு சர்க்கரை நிறைய இரும்பு சக்தி இருக்குங்க. அதுக்கு இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். முதல்ல நம்ம ஒரு குட்டி பவுல் எடுத்துப்போம். அதில் ரெண்டு ஸ்பூன் mulaikatiya pachaipayiru. அதுக்கப்புறமா அதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா சேவ் சேர்க்க போகிறோம். அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும் என்னடா இது ஹெல்த் பெனிஃபிட்ஸ் சொல்லிட்டு இதை சேர்க்குறோமே அப்படின்ட்டு. நமக்கு சுவையும் முக்கியம் இல்லையா? ஸோ அதனால் இந்த ரெண்டு ஸ்பூன் வந்து சேவ் எடுத்துக்கிறோம். எதனா ஒரு சேவ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு நான் இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன் நாட்டு சர்க்கரை. இங்கே பாருங்கள்.
இது கோபுரமாக இருக்கிறதுனால அப்படியே போட்டிருக்கேன். ஓகேங்களா? தேவையான அளவுக்கு இதை எடுத்துகிட்டு மூணையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இது என்னென்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே சாப்பிட்றணும். அதை எடுத்து வைக்கிறதோ இல்லை ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புகிறதோ அந்த மாதிரிலாம் இதை பண்ண முடியாது. இதில் இருக்க ஏன்னா அந்த பச்சை பயிரும் பச்சையாகவே இருக்கிறதுனால உடனே தண்ணி விட ஆரம்பிச்சிடும். ஸோ அது வந்து நீர்த்து போயிட்டு ஒரு மாதிரி இருக்கும், அதை சாப்பிட முடியாது. நம்ம இன்ஸ்டண்ட்டாக சாப்பிடும்போது அந்த கிறிஸ்பினஸ், அது அதுக்கப்புறம் அந்த சுகர், அந்த இனிப்பு தன்மை, அது எல்லாமே சேரும்போது நம்ம பச்சை பயிறு சாப்பிட்றோமா அப்படின்ற ஒரு ஃபீலோடு நம்ம சாப்பிட முடியும் சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு இது ஒரு நல்ல டேஸ்ட்டு இருக்குது. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு நான் சொன்ன இந்த ஹெல்ப் ஹெல்த் பெனிஃபிட்ஸை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா இதை கொடுங்க. கண்டிப்பாக எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிற குழந்தைகள் கூட ஆர்வம் ரொம்ப ஆர்வமாக வாங்கி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். ஸோ எப்போ வேணாலும் கொடுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஃபுட்டுங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் நன்றி. உங்களுக்கு பிடிச்ச எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.